பாஜக நிலைமை மோசம், இரு தொகுதிகளில் மட்டுமே வெல்லுமாம், பாய்ந்து வரும் காங்கிரஸ், லோக்சபா சர்வே. பீகார் தேர்தலோடு நாடு முழுக்க காலியாக இருக்கும் 8 சட்டசபை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. அந்த தொகுதிகளில் எந்த கட்சி வெல்ல வாய்ப்பு இருக்கிறது என்பது குறித்த சர்வேயை லோக்பால் அமைப்பு வெளியிட்டுள்ளது. இதில் 8 தொகுதிகளில் 2 தொகுதிகளில் மட்டுமே பாஜக வெல்ல வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி 4 தொகுதிகளில், இதர கட்சிகள் 2 தொகுதிகளிலும் வெல்ல வாய்ப்பு இருக்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகாரில் அடுத்த வாரம் சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. அதற்கான பிரச்சாரம் தீவிரமாக நடந்து வருகிறது. அதோடு சேர்ந்து நாடு முழுவதும் காலியாக இருக்கும் 8 சட்டசபை தொகுதிக்கான இடைத்தேர்தலும் நடைபெறுகிறது. இதற்கிடையே இடைத்தேர்தல் நடைபெறும் இந்த 8 தொகுதிகளில் எந்த கட்சி வெல்லும் என்பது குறித்து லோக்பால் அமைப்பு சர்வே ஒன்றை வெளியிட்டுள்ளது. அது காஷ்மீரின் புட்கம் சட்டசபை தொகுதியில் காங்கிரஸ் கூட்டணி கட்சியான ஜம்மு காஷ்மீர் தேசிய மாநாட்டு கட்சி வெல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநாட்டு கட்சிக்கு 43% வாக்குகளும் ஜம்மு காஷ்மீர் மக்கள் ஜனநாயக கட்சிக்கு 37% வாக்குகளும் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாஜகவுக்கு 12% வாக்குகளும் இதர கட்சிகளுக்கு 8% வாக்குகளும் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் ஜம்மு காஷ்மீரில் இடைத்தேர்தல் நடைபெறும் மற்றொரு தொகுதியான நக்ரோட்டா தொகுதியில் பாஜகவுக்கு ஆதரவான ஒரு சூழலை நிலவுகிறது. அங்கு பாஜகவுக்கு ஆதரவாக 48% மக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். காஷ்மீர் தேசிய ஜனநாயக மாநாட்டு கட்சிக்கு 30% ஆதரவை மட்டுமே பெறுகிறது. காஷ்மீர் மக்கள் ஜனநாயக கட்சி இன்னும் மோசமாக 15% மட்டுமே பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாபில் டான் டர்ன் தொகுதியை பொறுத்தவரை அங்கு ஆளும் ஆம் ஆத்மிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதாம். இதில் அதிர்ச்சி தகவல் என்னவென்றால் காங்கிரஸ் 3வது இடத்திற்கு தள்ளப்படுகிறது. அங்கு நடத்தப்பட்ட சர்வேயில் ஆம் ஆத்மி 34% வாக்குகளை பெறுகிறது. அகாலிதளம் 26% ஆதரவையும் காங்கிரஸ் 22% ஆதரவையும் பெறுகிறது. சுயேட்சைகள் 9% ஆதரவை பெறும் நிலையில் பாஜக 7% ஆதரவுடன் கடைசி இடத்திற்கு தள்ளப்படுகிறது. தெலுங்கானாவின் தலைநகர் ஹைதராபாத்தில் உள்ள ஜூப்ளி ஹில்ஸ் சட்டசபை தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வெல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு ஆளும் காங்கிரஸ் கட்சி 44% வாக்குகளை பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தானில் உள்ள ஆண்டா சட்டசபை தொகுதியில் காங்கிரஸ் பாஜக இடையே கடும் போட்டி நிலவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு பாஜகவுக்கு 33% வாக்குகளும் காங்கிரசுக்கு 36% வாக்குகளும் கிடைக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இதர கட்சிகளுக்கும் வேட்பாளர்களுக்கும் மற்றவை 26% என வாக்குகள் செல்லலாம். இதுவே வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒடிசா நுவாபாடா சட்டசபை தொகுதியில் கடும் போட்டி நிலவுகிறது. இருப்பினும் காங்கிரசுக்கு சற்று அதிக ஆதரவு கிடைக்கிறது. அங்கு காங்கிரசுக்கு 37% வாக்குகளும் பாஜகவுக்கு 33% வாக்குகளும் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.